To Bhavani lifestyle. இப்போ சரக்கு வந்தாச்சு, இறக்கியாச்சு. இப்போ வாரீங்களா? நம்ம கொண்டு போன பணத்துக்கு கரெக்டாக இருக்கா? எந்த பொருளை எந்த காசு அதிகம் போட்டிருக்கா? நமக்கு தேவையான பொருள் வந்துட்டா, தேவையில்லாத பொருள் வந்துட்டா, வ தேவையான பொருளெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாரும் பார்க்கலாம். கொஞ்சம் வாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணலாம். நான் எப்போவுமே வந்தோடனே பொருளெல்லாம் எண்ணிடுவேன். சிலப்போ வந்து இவர் பத்து வாங்குறேன்னு சொல்லி அஞ்சு வாங்கிட்டு வந்துடுவார், அஞ்சு வாங்கிட்டு வந்துடுவார், மூணு வாங்கிட்டு வந்துடுவார், பணத்தை எச்சா கொடுத்துட்டு வந்துடுவார். அதனால் எப்போவுமே எண்ணி நம்ம என்னென்ன நமக்கு தேவையோ எல்லாம் வந்துட்டான்னு ஒரு தடவை செக் பண்ண போகிறேன். ரெண்டு கேஸ் பைப்பு, பின்ன கொஞ்சம் கிளைமு. இது பேர் கிளைம். இது வந்து ஃபேனுக்கும் கெப்பாசிட்டருக்கும் கனெக்ட் ஆகும் பார்த்தீங்களா? இது பர்டிகுலர் இது பேர் தான் கிளைம். இதுதான் வாங்கிட்டு வந்தாச்சு. எட்டு பத்து பன்னெண்டு பீஸ். ஓகே. பின்ன ஒரு கஸ்டமருக்கு குக்கரும் ஓகேவா இருக்குது. அவங்க மூடி வந்து வெடித்ததில் வந்து பெண்ட் ஆகிட்டு அவங்களுக்காக அது ஒன்று வாங்கியாச்சு. இதுக்கு செட்டு வாங்கியிருக்கு, என்னென்னு பார்க்கலாம். இல்லை வேட்டு ஒன்று வாங்கியாச்சு. வேட்டு ஒன்று நடுவில் வரும் பார்த்தீங்களா? இதில் சும்மா வச்சு காட்டுறேன். இதில் விசில் வரும். இப்போ வர குக்கர்லாம் லேசாக தகடு மாதிரி வருது. ஏன் வெடிக்காது சொல்லுங்கள். ஒன்று விசிலு கூடி போயிடுது, வெடிச்சிருது. இல்லை தண்ணி பற்றாமல் வெடிச்சு போயிடுது. பின்ன கேஸுக்கும் கேஸ் பைப்புக்கும் கனெக்ட் பண்ணுற மோதிரம் இது. இதுவுமே முப்பது பீஸ் இருக்குது. பின்ன இது வந்து கண்ணாடி மாதிரி என்ன இருக்குன்னா புல்லட் மிக்சர் புதுசு வந்துருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு ஜாரோட கப்ளர் இது. இது பார்க்க தான் கண்ணாடி மாதிரி இருக்கு, ஆனால் வேலை சூப்பராக செய்யுது. பின்ன இது வந்து சட்னி சாப்பிட்டிங் பார்த்தீங்களா, இதுக்கு நடுவில் இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. இது பா வீடியோ பார்த்தவங்க புரிஞ்சிருக்கும். கீழே பார்த்தீங்களா, அதை கனெக்ட் பண்ணும். பின்ன வந்து ஃபேனோட நட்டு இது. இந்த ஃபேனுக்கு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. எல்லா ஃபேனுக்குமே வேறு வேறு இருக்கும், சேம் இருக்காது. இது பாருங்க, ஸ்டார் தான் இருக்கும், இது மைனஸ் தான் இருக்கும். இது வந்து பெருசு சின்னது வரும். ஒரே ஃபேன் வந்து ஒன்றே மாற்ற முடியாது. இதில் இருக்காது, இதில் மாட்ட முடியாது. அது கொஞ்சம் ஸ்க்ரூ வாங்கிட்டு வந்தாச்சு. இனி இவங்களெல்லாம் டப்பாக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கலாமா? நீங்கள் வரீங்களா, நானே எடுத்து போடட்டா? பார்த்தா வாங்க ஹெல்ப் பண்ண வாங்கன்னு வரல, நானே வேர்த்து பூத்து வேலை செஞ்சுட்டேன். சரி, அது நீங்கள் செய்யலான்னு நடக்கும், அதை நான் உங்களை மன்னிச்சு விட்டுறேன். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் கடை வீடியோவுக்கு கண்டிப்பாக ஆதரவு தாங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Bye bye, love you.